கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வேத வார்த்தை சங்கீதம் பதினெட்டு பதினெட்டு. என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்கு ஆபத்து நேரத்துல உங்களுக்கு பிரியமில்லாத ஒருவேளை உங்களுக்கு எதிரான மனிதர்கள் எழும்பினாலும் அந்த நாளில இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் நீதிமான்களாய், கர்த்தருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாய், கடவுள் மீது நம்பிக்கை வைக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் வாழும் பொழுது உங்களுக்கு ஆதரவாக எந்த மனிதர்களும் இல்லை என்றாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார். அவர் உங்களுக்கு துணையாய் இருப்பார். ஆகையால் இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஆதரவற்று இருக்கிற உங்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெய்வமே உங்களுக்கு ஆதரவாய் இருந்து உங்களுக்கு துணையாய் இருப்பாராக என்று சொல்லி இந்த நாள் வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. ஆகையால் உங்களுக்கு எதிரிகள் எதிரிட்டு வந்தாலும் பயப்படாதீர்கள், இயேசுவே உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். God bless you.